ஒவ்வொரு விரதத்திற்கு பின்னாடியும் ஒரு புராண கதை இருக்கும். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்துக்கு பின்னாடியும் ஒரு புராண கதை இருக்கு. அது என்ன கதை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? சூரபத்மன் அவன் அரக்க குலத்துல சேர்ந்தவன். ஆனா அவன் தீவிரமான சிவன் பக்தன். சிவனை நோக்கி பயங்கரமா தவம் இருக்கிறான். அவனோட தவத்தை மெச்சின சிவபெருமான் அவருக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாரு. அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சூரபத்மன் அந்த இடத்துல தான் வந்து சூப்பரா யோசிச்சு ஒரு அருமையான வரம் கேட்குறான். என்னன்னா, இந்த உலகத்தவே நான் ஆளணும், எனக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறான். ஆனா சிவபெருமான் அந்த இடத்துல மனிதரா பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இறந்துதான் ஆகணும், அதனால இறப்புன்றது கண்டிப்பா இருந்தே ஆகும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சூரபத்மன் நல்லா பயங்கரமா யோசிச்சு ஒரு வரம் கேட்குறான். என்ன அப்படின்னா, கருப்பை வாசம் இல்லாத ஒருவனால் மட்டும்தான் என்னை கொல்ல முடியும், அந்த மாதிரி ஒரு வரத்தை நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே சிவபெருமான் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. வரத்தை வாங்கின சூரபத்மன் அவன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான். தேவர்களை மக்களை எல்லாத்தையுமே வந்து பயங்கரமா வந்து கொடுமைப்படுத்துறான். அவனோட கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போய் வேண்டுறாங்க, எங்களை சூரபத்மன்ட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. அப்ப சிவபெருமான் யோசிக்கிறாரு, சூரபத்மன் வாங்கின வரம் என்ன அப்படின்னா, கர்ப்பப்பை வாசம் இல்லாத ஒருவனால மட்டும்தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்றதால தன்னோட 5 முகமான ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜதம் அப்படின்ற 5 முகத்தோட 6வது முகமான அதோ முகத்தையும் இணைத்து, இந்த அதோ முகம் என்ன அப்படின்னா சிவசக்தி சொரூபம் தான் இந்த அதோ முகம். இந்த 6 முகத்தையும் இணைத்து தன்னோட நெற்றி கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கி அதை வாயு பகவான் கிட்ட கொடுக்குறாரு. வாயு பகவான் அதை எடுத்துட்டு போய் சரவண பொய்கையில 608 அடுக்கு தாமரையில விடுறாரு. அந்த தீப்பொறியானது 6 அழகிய குழந்தையா மாறுது. அவங்கள வளர்க்கறதுக்காக 6 கார்த்திகை பெண்கள் உருவாக்கப்படுறாங்க. அந்த 6 கார்த்திகை பெண்களும் முருகப்பெருமானை வளர்க்குறாங்க. குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றிணைத்து 6 முகனாக, ஓருடல் 6 முகம் 12 கரங்களாக இணைத்து 6 முகனா உருவாக்குறாங்க பார்வதி தேவி. அதுக்கப்புறம் தான் முருகபெருமான் தன்னோட படை சேனைகளோட போய் 6 நாள் போரிட்டு முதல் 5 நாள் தாரகாசுரன், சிங்கமுகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கர் குலத்துல இருக்கிறவங்கெல்லாம் அழிச்சிட்டாரு. 6வது நாள் கடுமையா விரதம் இருந்து சூரபத்மனை அழிக்கிறாரு. சூரபத்மன் அழிஞ்சிட்டான், அரக்கர் குலம் அழிஞ்சிருச்சு, தேவர்கள் விடுதலை பெற்றுட்டாங்க. தேவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த முருகபெருமானுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு இந்திரன். அப்பதான் தன்னோட மகளான தேவயானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. 6 நாள் கடுமையான போரிட்டு அரக்கர்கள்லாம் அழிச்சு தேவர்களுக்கும் மக்களுக்கும் விடுதலை வாங்கி கொடுத்த முருகப்பெருமானுக்காக நம்ம இருக்கக்கூடிய இந்த விரதம் தான் மகா கந்தசஷ்டி விரதம். மகா கந்தசஷ்டி விரதத்தோட ஹீரோ முருகப்பெருமான். அவர் உருவான கதையை பார்த்துட்டோம். முக்கியமா இந்த கதை உருவாகிறதுக்கு காரணமா இருந்த வில்லனோட கதையை பார்க்க வேணாமா? வாங்க பார்க்கலாம். உலகாளும் பரம்பொருளான பரமேஸ்வரனும் பார்வதியும் இணைந்து இப்படிப்பட்ட முருகபெருமானை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ப அவர் அழிக்கக்கூடிய அந்த வில்லன், அந்த அசுரன் எவ்வளோ பலமா இருந்திருப்பான். சூரபத்மன் உருவாகிறதுக்கு முன்னாடி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்துகிட்டே இருக்குமா. எவ்வளவோ போர் பண்ணாலும் அசுரர்களால தேவர்களை வெல்லவே முடியாதாமா. நிறைய கடவுள்கிட்ட தவம் இருந்து வரங்கள் வாங்கினாலும் தேவர்களை அவங்களால அழிக்கவே முடியல. அப்ப அசுரர்களின் தலைவரான அசுரேந்திரர் தன்னோட மனைவியான மங்களேசி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தேவர்களை நம்மளால அழிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
அப்பதான் அசுரேந்திரருக்கும் மங்களேசிக்கும் ஒரு மகள் பிறக்கிறா. அந்த மகள் தான்
மாயாதேவி. அவங்க பிறந்ததுல இருந்து டியூன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம தேவர்களை வெல்லணும், தேவர்களை சிறை பிடிக்கணும், அவங்களை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா மாயாதேவிக்கு தேவர்களை எப்படியாவது நம்ம அழிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து ஓங்கி நிற்குது. அப்போ ஒரு சமயம் மாயாதேவி காட்டுக்கு போகிறாங்க. அப்போ காசியப்ப முனிவர் அங்கே தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது, இவரை எப்படியாவது மயக்கி நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட அசுர குலத்திற்கு சக்தி வாய்ந்த அசுரர்களை நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்பதான் அழகான தேவதை போல உருமாறி காசியப்ப முனிவரை மயக்கி கந்தர்வ முறைப்படி திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் முடிஞ்ச கையோடு சாந்தி முகூர்த்தத்திற்கு ரெடி ஆகுறாங்க. அப்பதான் மாயாதேவி அங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க. என்னன்னா தன்னோட கருவறையில ஒட்டு மொத்த அசுரர் குல பெண்களோட கரு சக்தியெல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க.
அப்ப அவங்களுக்கு பிறந்த முதல் குழந்தை தாமரை முகத்தோடு பிறந்தவன் தான் பத்மாசுரன். அடுத்து சிங்க முகத்தோட பிறந்தவன் தான் சிங்கமுகன். மூன்றாவதா யானை முகத்தோட பிறந்தவன் தாரகாசுரன். நான்காவதா ஆடோட முகத்தோட பிறந்தவங்க ஒரு பெண்,
அவங்க தான் அஜமுகி. இவங்க ஒவ்வொருத்தவங்க பிறக்கும் போதும் இவங்க கூடயே பல அசுரர்கள் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா பத்மாசுரன் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூடயே 40,000 அசுரர்கள் பிறந்தாங்களாமா. தாரகாசுரன் பிறக்கும்போது பின்னாடியே வந்துட்டு 30,000 அசுரர்கள் பிறந்தாங்களாமா. அன்னைக்கு ஒரு நாள் இரவுல மட்டும் காசியப்பா முனிவருக்கும் மாயாதேவிக்கும் 2 லட்சம் அசுரர்கள் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மாய சக்தியால அவங்க பிறக்கும் போதே வாலிபர்களாக பிறந்தாங்க. அப்ப சூரபத்மன் தன்னோட தந்தையான காசியப்ப முனிவர்கிட்ட தன்னோட ஜனனம் எதுக்காக, என்ன கட்டளை சொல்லுங்க, நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு காசியப்ப முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பயுமே தர்மம் தான் வெல்லும், எந்த ஒரு காரியம் செய்தாலும் தர்மத்தை மீறாதீங்க, சிவனை நோக்கி தவம் இருங்க, அப்படி தவம் இருந்தீங்க அப்படின்னா அழியாத தேவலோக வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு தன்னோட மகன்களுக்கு அறிவுரை கூறிட்டு அவர் வந்து ஆழ்ந்த தியானத்துக்கு போறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்த மாயாதேவி தன்னோட குழந்தைகளெல்லாம் அழைச்சி என்ன சொல்றா அப்படின்னா, உங்க தந்தை சொல்ற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு இன்பமும் கிடையாது, நான் சொல்ற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்றா.
உனக்கு என்ன ஒரு வரம் வேணும்னாலும் நீ சிவனை தான் கேட்கணும், சிவனை நோக்கி தவம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் நீருக்குள்ள, வானத்தில், காற்றுல, நெருப்புலன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அவர் தவம் இருக்காரு சிவனை நோக்கி. ஆனால் சிவன் வரவே இல்லை. இறுதியாக சிவனை பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு யாகத்தை ஏற்படுத்தி அந்த யாகத்தில் தன்னோட உயிரவே வந்து விடுறதுக்காக துணிஞ்சிட்டாரு. உடனே சிவபெருமான் சூரபத்மன் முன்னாடி தோன்றி, நில்லுப்பா, உயிரவே விடுறதுக்கு துணிஞ்சிட்டேயே, உனக்கு என்ன வரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சூரபத்மன் கேட்குறாரு, எனக்கு அழியாத வரம் வேணும், நான் எப்பயுமே அழியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதுக்கு சாத்தியமே கிடையாது. மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அழிஞ்சு தான் ஆவாங்க. வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவர் நல்லா ஆழமாக யோசிச்சு சூப்பரான ஒரு வரம் கேட்குறாரு. என்ன அப்படின்னா, கர்ப்பப்பையிலிருந்து பிறக்காத ஒரு குழந்தையால் மட்டும்தான், அதாவது கர்ப்பப்பை வாசமே இல்லாத ஒருத்தவனால் மட்டும்தான் என்னை அழிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதே மாதிரி சிவபெருமானும் கொடுத்துட்டாரு. நம்ம சிவனுக்கு தான் வந்துட்டு
வரம் கொடுக்குறதுல வள்ளலாச்சே, வரமும் கொடுத்துட்டுவாரு, அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிப்பார் இல்லையா? ஸோ அவர் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. உடனே சூரபத்மனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. தன்னோட தாயான மாயாதேவி கிட்ட போயிட்டு சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய யாகம் நடத்தி தனக்கு கிடைச்ச அந்த வரத்தை தன்னோட இந்த அசுர குலத்துக்கு எல்லாத்துக்குமே அதே சக்தியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பெரிய யாகத்தை நடத்தி தனக்கு கிடைச்ச அந்த பவரை தன்னோட அசுர குலத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் வந்து பிரித்து கொடுத்துடுறாரு. அதனால தான் அசுர குலத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவ்வளோ சக்தியாக இருந்தாங்க. எல்லாருக்கும் சக்தி கிடச்சிருச்சு அப்படின்ற ஆணவத்தில் அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக நாயகர்கள், தேவர்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் வந்துட்டு நீ வந்துட்டு சமையல்காரனாயிரு, நீ வந்து அது பண்ணு, நீ தோட்டக்காரனாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் அப்படின்ற ஒரு மதிப்பு இல்லாமல் அவங்களை வந்து சிறைப்பிடிக்கிறது, அவங்கள கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த கொடுமை அதிகரிக்கவே தேவர்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, எப்படியாவது சூரபத்மனோட பிடியிலிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் நம்மளோட ஹீரோ முருகபெருமான் என்ட்ரி. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட 5 முகத்தோட 6வது முகமான அதோ முகத்தையும் சேர்த்து தன்னோட நெற்றி தீப்பொறியில இருந்து அதீத சக்தி கொண்ட ஒரு குழந்தையை உருவாக்குறாங்க. அந்த குழந்தையை 6 கார்த்திகை பெண்கள் வளர்க்குறாங்க. பார்வதி தேவி ஒன்றிணைத்து ஓருடல் 6 முகம் 12 கரங்களாக இணைத்து முருகா அப்படின்னு பெயரிடுறாங்க. பார்வதி தேவி தன்னோட சக்தியெல்லாம் ஒன்றிணைத்து வேலாக மாற்றி அந்த ஞான வேலை முருகன்கிட்ட கொடுத்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் விடுதலை வாங்கி கொடுத்தாரு நம்மளோட ஹீரோ முருகப்பெருமான்.
அப்போ நம்மளோட தமிழ் கடவுளான நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த கந்தசஷ்டி விரதம் நம்மளுக்கு கிடைச்சதுக்கும் ஒரு முழு காரணம் யார் அப்படின்னா சூரபத்மன். சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் நம்ம முருகப்பெருமான் அவதரிச்சார். கேட்ட வரங்களை கேட்டபடி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்ம முருகன் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு கெட்டவனாக இருந்தால் கூட சூரபத்மனுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு நல்ல விஷயம் 4 பேருக்கு பரவட்டுமே. அப்புறம் நீங்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.